கர்த்தர் நல்லவர். சரி, நேற்றைய தினத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட ஒரு தலைப்பின் கீழ் பேசினார். இன்றைக்கு ஒரு தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம சிந்திப்போம். திருப்பிக் கொள்ளுங்க, புதிய ஏற்பாட்டு புஸ்தகம் ரெண்டு கொரிந்தியர் ஸ்தோத்திரம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம். சத்தியமானதை நான் பேசுகிறேன், நான் மேன்மை பாராட்ட மனதாயிருந்தாலும் நான் புத்தியினன் அல்ல, ஆனாலும் ஒருவன் என்னிடத்தில் காண்கிறதற்கும் என்னாலே கேட்கிறதற்கும் மேலாக ஆ அப்படி செய்யாதிருப்பேன் என்று ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் சத்தியத்தை பேசு அப்படிங்கிற தலைப்பின் கீழ் தேவனுடைய வசனத்தை நாம சிந்திப்போம். சத்தியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். சத்தியத்தை நீங்களும் நானும் பேசாமல் யார் பேசுவா? சத்தியத்தை கற்றுக்கொள்கிற, சத்தியத்தை கேட்கிற நீங்களும் நானும் சத்தியத்தை குறித்து பேசாமல் எப்படி இந்த உலகத்துக்கு அறிவிக்கப்படும்? எப்படி நம்முடைய உறவினர்களுக்கு அறிவிக்கப்படும்? எப்படி நம்முடைய கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அறிவிக்கப்படும்? எப்படி நம்மோடு கூட பயணிக்கிறவங்களுக்கு அறிவிக்கப்படும்? எப்படி நம்மளோட வேலை செய்யறவங்களுக்கு அறிவிக்கப்படும்? வாய் கட்டப்பட்ட நிலைமையில வாய் திறவாதபடி இருப்போமானால் இந்த சத்தியம் நம்மை விட்டு வெளியே போகாது. இந்த சத்தியம் நம்மை விட்டு வெளியே போகவில்லை என்று சொன்னால் இயேசுவை இந்த உலகத்தில் நாம் காட்டி கொடுப்பது கஷ்டமான ஒரு காரியம், கஷ்டமான ஒரு காரியம். நல்ல கவனிங்க, சத்தியத்தை பேச வேண்டும். எத்தனை பேர் ஆமைன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் உள்ளத்துல இது சரி அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வருது? ஆமா, உண்மையிலே என் வாழ்க்கையில நான் சத்தியத்தை கேட்கிறேன், சத்தியத்தை கற்றுக்கொள்கிறேன், சத்தியத்தை என் வாழ்க்கையில உணர்கிறேன். ஆனா நான் என்ன செய்யறதில்லை? பேசுறதில்லை. நோ டாக்கிங், பேசுறதே இல்லை. சத்தியத்தை பேச வேண்டிய மனிதர்களா, சத்தியத்தை பேச வேண்டிய ஒரு ஆவிக்குரிய நிலைமையில உங்களை என்னையும் கர்த்தர் வைத்திருந்தோம், நம்ம பேசுறதே இல்லை. அப்போ ஏன் ஆண்டவர் நமக்கு சத்தியத்தை குறித்து பேசுறார் அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த உலகத்துல என்னெல்லாமோ பேசுறோம், சத்தியத்தை பேச வேண்டிய நாம சாக்கடைய பேசுறோம், சாக்கடைய பேசுறோம், சாக்கடையை பேசிக்கிட்டு இருக்கோம். அது அசுத்தம் தெரிஞ்சு அதை பேசுறோம். அதை பேசுவதற்கு நமக்குள்ள இருந்து விருப்பமும் வாஞ்சையும் தாகமும் பெருகிறது. ஆனா சத்தியத்தை குறித்து பேசுவதற்கு நமக்குள்ள ஒரு லிமிட்டேஷன் உண்டாகுது. நோ, சத்தியத்தை எங்க பேசணும்னா சபையில மட்டும்தான் பேசணுமே தவிர வேற எங்கேயுமே பேசக்கூடாது. சத்தியத்தை பேசுவதனால் இன்னைக்கு நம்மளை எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சத்ருவாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகவே தான் நம்ம எதை விரும்புறதில்லை, சத்தியத்தை பத்தி என்ன செய்யக்கூடாது, பேசவே கூடாது. ஏன் நம்ம தேவையில்லாம சத்ருவா மாறணும்? ஏன் நம்ம சத்ருவா மாறணும்? உலகத்தின் பார்வையிலே போக்கிலே நம்ம போயிட வேண்டியதான். நம்மளை மட்டும் காத்துக்கிட்டா போதும், நம்மளை மட்டும் சரிப்படுத்திக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, இன்னைக்கு நம்மளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்ம எதை பேசுறோமோ அதன்படி தான் நம்முடைய வாழ்க்கையில நம்மளோட பேசுறவங்களுடைய அடையாளத்தையும் நம்ம பார்க்க முடியும். நான் சொல்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரியல. நாம் எவைகளை பேசக்கூடியவர்களாய் இருக்கிறோமோ அதை சார்ந்த நபர்கள் தான் நம்மோடு பேசக்கூடியவங்களா இருப்பாங்களே தவிர, நாம் பேசக்கூடிய காரியம் சரியில்லாமல் போகும் பட்சத்தில் நம்மோடு பேசுகிறவர்களும் சரியில்லாதவர்களாக தான் இருப்பாங்க. இந்த மாலை வேளையில கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம்னா, சத்தியத்தை குறித்து பேசக்கூடிய நபர்களா நாம் இருப்போமானால் நம்மோடு பேசுகிறவர்களும் எதை குறித்து பேசக்கூடியவர்களா இருப்பார்கள். நமக்கு தெரியல, நம்மோடு யாரெல்லாம் பேசுறா நமக்கு தெரியல. கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போமே, கொஞ்சம் நம்மளை நிதானிச்சு பார்ப்போமே. என் கூட யார் பேசுறா, என் கூட யாரு அதிகமா தொடர்புல இருக்கா, அவங்க எப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவங்க, அவங்க எப்படிப்பட்ட ஆமென் செய்கையை உடையவங்க, அவங்க வாயிலிருந்து என்ன வார்த்தை புறப்பட்டு வரும், அப்படிப்பட்டவர்கள் நம்மளோட ஏன் பேசணும்னா சம்திங் ராங். நான் எதை பேசக்கூடிய ஆளா இருக்கிறேன்னா, நான் சாக்கடையை பேசக்கூடியவனா இருக்கிறேன். இந்த சத்தியத்துக்கு எதிர்மறையான கருத்தை பேசக்கூடிய ஒரு நபராய் நான் இருக்கிறேன் என்ற அடையாளத்தை காட்டக்கூடியவனாய் இருக்கிறபடினால நான் பேசக்கூடியவைகளை அடையாளம் கண்டு இன்னைக்கு என்னோடு பேசக்கூடியவர்களும் யாரா இருக்கிறாங்கன்னா அப்படிப்பட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய வேதம் என்ன விரும்புகிறது? கர்த்தராகிய தேவன் நம்மிடத்துல எதை விரும்புகிறார்னா சத்தியத்தை குறித்து பேச வேண்டும். ஆமே. நாம் சத்தியத்தை குறித்து பேசுவதற்காக நாம் அழைக்கப்பட்டோம் என்பதை எத்தனை பேர் புரிந்திருக்கீங்கன்னு தெரியல. ஆனா அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இல்லைன்னா நம்மளை ஆண்டவர் எங்க வச்சிருக்கலாம்?
உலகத்திலே நம்மளை வச்சிருக்கலாம், உலகத்தின் அநித்தியமான சந்தோஷத்துக்குள்ளே வச்சிருக்கலாம், உலகத்தினுடைய அந்த மாய்மாலத்துக்குள்ள நம்ம வச்சிருக்கலாம். நம்மளை ரட்சிக்கணும்னு அவசியமே இல்லை, நம்மளை அங்கேயே வச்சிருக்கலாம். உலகத்தினுடைய பாரம்பரியத்துக்குள்ள வச்சிருக்கலாம், உலகத்தினுடைய ஆமென் ஸ்தோத்திரம் முரட்டாட்டத்துக்குள்ள வச்சிருக்கலாம், உலகத்தில் இருக்கிற அந்த சிற்றின்பங்களுக்குள்ள வச்சிருக்கலாம். ஏன் ஆண்டவர் நம்மளை ரட்சித்தார்னா, உங்களை என்னையும் இந்த உலகத்துல அறியாதவர்கள், புரியாதவர்கள், அந்த சாக்கடைகளை கிடக்கிறவங்களுக்கு எடுத்து சொல்வதற்காக, சத்தியத்தை அவர்களுக்கு பேசும்படியாக உங்களை என்னை ஆண்டவர் ரட்சித்தார். சபையில் இருக்கிற தேவ பிள்ளைகளை ரட்சித்தார். சிலர் சொல்றாங்க, கேட்க தான் செய்வோம், நாங்க என்ன செய்ய மாட்டோம், பேசவே மாட்டோம். சரி ரைட்டு, உலகத்துல கேட்கறதெல்லாம் பேசுறோமே. இன்னைக்கு கெட்ட வார்த்தை பேசுறவங்க எப்படி பேசுறாங்க? கெட்ட வார்த்தையை எப்படி பேசுறாங்க? கேட்காம பேச வாய்ப்பே. கெட்ட வார்த்தையை சிலவங்க பேசுறது வாய்க்கூசும், ஐயோ. ஆனா நம்ம பேசுறோம், ஆனா நம்முடைய அடையாளம் வெளியே தெரியாது. நம்ம பேசுறோம், நம்ம பேசுறோம். எப்படி பேசுறோம்? எப்படி பேசுறோம்? கேட்டு தான் பேசுறோம். அப்ப நம்மளோட பேசுறவங்க யாரா இருக்கிறாங்க? கெட்ட வார்த்தையை பேசக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா நாம் ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளை, ஒரு சத்திய கே சத்தியத்தை கேட்கிற பிள்ளை. ஆனா நாம கேட்டுக்கிட்டே பேசக்கூடிய நபருக்காய் நபர்களாய் மாறுகிறோம். ஆனா சத்தியத்தை வார வாரம் கேட்கிறோம், எத்தனையோ கூட்டங்கள்ல கேட்கிறோம். நம்மளை ஆண்டவர் உருவாக்குவதற்கு, நம்ம புடமிடுவதற்கு, நம்ம உருவாகி இந்த சத்தியத்தை பேசுவதற்கு பல வழிகளில் ஆண்டவர் என்ன செய்யறாரு? முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா கேட்கிறோம், பேச மாட்டேங்கிறோம். ஏன்? ஏன்? நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? மன்னிக்கிறவர். இன்னைக்கு இல்லாட்டாலும் பிறவாது மன்னிச்சிருவாரு. பிற கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்கிட்ட போய் எப்படியாவது சரண்டர் ஆயிடலாம். யோசிங்களேன், நம்ம எதை பேசுறோம்? நம்ம எதை பேசுறோம்? நலமானவைகளை பேசுறோமா? உபயோகமானவைகளை பேசுறோமா? உகந்தவைகளை பேசுகிறோமா? குடும்பத்துல பிரச்சனை வராதவைகளை பேசுறோமா? உள்ளான வாழ்க்கையை அழிக்கக்கூடியவைகளை பேசுகிறோமா? யோசிப்போம். உள்ளான மனுஷன் திருப்தி அடைறான், ஆனா ஆவிக்குரிய மனுஷன் துக்கப்படுறான். நீ எப்படி இருந்தல்ல, நீ எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழும்படி இந்த உலகத்துல நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஆனா திரும்ப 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 உன் வாழ்க்கையில எது வெளிப்படுதுன்னா சாக்கடை தான் வெளிப்படுதே தவிர சத்தியம் வெளிப்படலையே, சத்தியம் வெளிப்படலையே. யோசிங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையில சத்தியத்தை பேசக்கூடியவர்களாய் உங்களை என்னையும் கர்த்தர் வச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க விசுவாசிக்கிறவங்க நல்ல வாயை திறந்து இந்த வேளையில ஒரு ஆமென்னு சொல்லுவீங்கன்னா நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களுக்குள்ள இந்த சத்தியத்தை பேசக்கூடிய சத்திய பரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து அவர் பேச வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
வேதனையோட சொல்றேன், பாரத்தோட சொல்றேன், இருதய கலக்கத்தோட சொல்றேன். இன்னும் நாட்கள் போதாது, இன்னும் நாட்கள் செல்லாது, இன்னும் நாட்கள் நமக்கு இருக்குன்னு நம்ம நினைக்க வேண்டாம். இன்னும் கொஞ்ச நாள் தான் ஆண்டவருக்கு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. நாம் சத்தியத்தை குறித்து பேசாம எப்படி நமக்கு முன்னால சாக்கடைய பேசுறவங்களை திருத்த முடியும்? எப்படி திருத்த முடியும்? நாமும் அதே தானே பேசிட்டு இருக்கிறோம், நாமும் அதே தானே சம்போசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு, நம்ம குடும்பமா இராதவனையும் கெடுக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோமே பேசிக்கிட்டு இருக்கோமே. இந்த சத்தியத்தை என்னைக்கு பேச போறோம்? என்னைக்கு பேச போறோம் இந்த சத்தியத்தை? நாம பேசாம யாரு பேசுவா? ஆண்டவருடைய உள்ளம் ரொம்ப வேதனை அடைகிறது, ரொம்ப வேதனை அடைகிறது. யோசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஏழு நாலு. மிகுந்த தைரியத்தோடே உங்களுடன் பேசுகிறேன், உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன். எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும். நல்லா கவனிங்க, இந்த சத்தியத்தை குறித்து பேசக்கூடிய நாமக்குள்ள நான் என்ன வேணும் அப்படின்னா, மிகுந்த என்ன வேணும்? தைரியம் நமக்கு வேணும். அதோடு சேர்ந்து தான் என்ன செய்யணும்? பேசணும். இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னு சொன்னா என் பலத்துல நின்று நான் உங்களோட நான் பேசலை. நான் தேவனுடைய சமூகத்துல நான் உறுதியா நிச்சயமா நான் சொல்ல முடியும். இந்த இடத்துல நிற்கும் போது நான் தேவனுடைய மிகுந்த தைரியத்தோட நிற்கிறேன் அப்படிங்கிறதுக்கு தேவன் எனக்கு சாட்சியா இருக்கிறார். ஆமென். ஒருவேளை நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ தெரியல, இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமாகிய நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை பேசுவதற்கு இவருக்கு தகுதி இருக்கா, தகுதி இல்லையா, இப்படிப்பட்ட ஆயிரம் கேள்விகள் உங்களுக்குள்ள வந்தாலும் நான் தேவ சமூகத்தில் நின்று சொல்றேன், நான் பேசுகிற வார்த்தையானது தேவனுடைய ஆவியின் முழு தைரியத்தோட இந்த இடத்துல பேசுகிற சத்தியம் தேவனுடைய ஆவியினுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய சத்தியமாய் இருக்கிறது என்பதை நான் உறுதியாய் அறிந்திருக்கிறேன். அதே போல நாமும் இந்த சத்தியத்தை குறித்து பேசக்கூடியவங்களா இருக்கும்போது ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிகுந்த தைரியத்துடன் என்ன செய்யணும்? இந்த சத்தியத்தை குறித்து என்ன செய்யணும்? பேசணும். ஆமென் சொல்லுங்க. சத்தியத்தை குறித்து பேசுவதற்கு நம்மை கர்த்தர் உபயோகப்படுத்துவதற்கு இந்த கடைசி காலத்துல மிகுந்த வைராக்கியம் உள்ள தேவனாக அவர் கிரியை செய்ய விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் இதை குறித்து நான் இன்னும் வேகமாக உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அதே நாலாம் அதிகாரத்தில், ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரத்தில் பதிமூன்றாம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா, ம் விசுவாசிக்கிறேன், விசுவாசித்தேன் ஆகையால்
விசுவாசித்தேன், ஆகையால் பேசினேன் என்று பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி, நாங்களும் அந்த விசுவாசத்தின் உடையவர்களாயிருந்து
ம் ம் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் என்ன செய்கிறோம்? பேசுகிறோம். ரெண்டாவது, இந்த சத்தியத்தை குறித்து பேசக்கூடிய நம்ம முதலாவது இதை நான் என்ன செய்யறோம்? நான் விசுவாசிக்கிறோம். நான் விசுவாசிக்கணும். எதை விசுவாசிக்கணும்? என்னோட கர்த்தர் பேசினதை நான் விசுவாசிக்கணும். அப்பந்தான் நாம் பேசுவதற்கு எனக்கு அதுக்குரிய திராணியும் பலனும் என்ன செய்யும்னா உண்டாகும். அப்படிதாங்க சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசித்தேன் ஆகையால் என்ன செய்கிறேன்? பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். ஹல்லேலூயா. அப்போ பேசக்கூடிய நாம விசுவாசத்தோடு விசுவாசத்தா விசுவாசத்தின் ஆவிய உடையவர்களாக இருந்து பேசுவோமானால் பேசுகிற சத்தியம் கிரியை செய்யும். இந்த மாலை வேளையில நான் விசுவாசத்தோட பேசுறேன். என்ன விசுவாசத்தோட? நான் விதைக்கிற விதை பத்து பேருக்கு பிரயோஜனமா மாறும். இந்த சத்தியம் ஜனங்களுடைய இருதயத்தில் விழுமானா சத்துருடைய ஆதிக்கத்தை, சத்துருடைய பிடிய, சத்துருடைய ஆமேன் ஆளுகைய பிடுங்குவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அசைப்பார் என்று விசுவாசிக்கிறேன். நான் விசுவாசிக்கிற விசுவாசம் நிச்சயமாக அது எனக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவி எனக்குள்ளே வைராக்கியமா இருக்கிறபடினால இந்த ஆவி கேட்கிற ஜனங்களுக்குள்ளே இருக்கிற சத்துருவின் கிரியைகளை அழிக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. அழியாம அழியா ராஜ்யத்தை பெறவே முடியாதுங்க. அழியாம அழியாத ராஜ்யத்தை பெற முடியாது. அவன் அழிக்கப்பட்டால் மாத்திரம்தான் அழியாத ராஜ்யத்தின் மேல எனக்கு என்ன உண்டாகும்? நம்பிக்கை நிச்சயமா உண்டாகும். என்ன பண்ணாலும் சரி, நான் அப்படி ராஜ்யத்துல பிரவேசிக்கிறத எந்த சத்துருவாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. எந்த வஞ்சகத்தாலும் எந்த மாய்மாலத்தாலும் எந்த உலகத்தின் கிரியையினாலும் என்னை பிடிக்கவோ என்னை அடிமைப்படுத்தவோ என்னை சிக்க வைக்கவோ முடியாது அப்படிங்கிறத நான் தைரியமா சொல்லணும்னா எனக்குள்ள சத்தியம் ஸ்ட்ராங்கா விதைக்கப்பட்டிருக்குன்னா நான் சொல்லுவேன். நம்ம சொல்லுவோம், நம்ம சொல்லுவோம். சொல்லுங்க ஆமே. நம்ம சொல்லுவோம். கர்த்தர் நல்லவர். மூன்றாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை எப்படி பேசாம, கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் ஆ
அநேகரை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் கிறிஸ்துவுக்குள் தேவ ரீதியில் பேசுகிறோம்.
நல்லா கவனிங்களேன், நல்லா கவனிங்களேன். தகப்பனும் தாயும் பிள்ளையிடத்துல பேசுவதற்கும் விருந்தாளி பேசுறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? தகப்பனும் தாயும் பேசுகிற உறவுக்கு இருக்கிற உரிமை வேற, விசிட்டருக்கு இருக்கிற உரிமை வேற. ஆமே. அஸ் எ ஃபாதரா இருக்கும்போது அதனுடைய அப்ரோச் வேற மாதிரி இருக்கும், விசிட்டரா இருக்கும்போது அதனுடைய அப்ரோச் வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நான் கர்த்தருடைய ஆவியின் ஏவுதலோட சொல்றேன், ஒரு சபையில் இருக்கிற போதகர் தனக்குள் இருக்கிற விசுவாசிகளுக்கு கொடுக்கிற அந்த போதகம், அந்த வார்த்தை கலப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. அது துப்புரவா இருக்கும். அது எப்படி இருக்கும்னா தேவனால் அருளப்பட்ட பிரகாரமா இருக்கும். அது கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசக்கூடிய வார்த்தையா இருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அதை நான் உறுதியா சொல்ல முடியும். ஆமே. அப்ப நீங்க சொல்லுவீங்க, நீங்க ஊழியக்காரங்க அப்படி சொல்றீங்க பாஸ்டர், நாங்க எப்படி சொல்றது? இன்னைக்கு சபை ஊழியக்காரர் மாத்திரம்தான் சத்தியத்தை பேசணுங்கிற அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இன்னைக்கு பிசாசு நம்மளை என்ன செய்யறான்னா திருப்பி வைக்கிறான். நோ நோ, நாம எத்தனை பேருக்கு தகப்பனா மாற போறோம்? நாம எத்தனை பேருக்கு சத்தியத்தை சொல்லி அவங்களை சரியான வழிநடத்துக்குள்ள கொண்டு போகக்கூடிய நபர்களா என்னைக்கு மாற போறோம் அப்படிங்கிறது ஒரு சபையின் மேல கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு பெரிய வாஞ்சையின் காரியமாக இருக்கிறது. அதை நாம இன்னும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ கலப்பாய் அல்ல, துப்புரவாக, ஆமேன், ஸ்தோத்திரம், தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாக கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிற அனுபவத்தோட பேசுவோமானா அது சத்தியத்தை பேசக்கூடிய வார்த்தையா இருக்கும். ஆமே, ஸ்தோத்திரம். இன்னும் ஒரே ஒரு வசனத்தை வாசித்துருவோம். ஒன்னு கொரிந்தியர் பதினாலு பத்தொன்பதை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு கொரிந்தியர் பதினாலு பத்தொன்பது, அப்படி இருந்தும் நான் சபையிலே அந்நிய பாஷையில் பதினாயிரம் வார்த்தைகளை பேசுகிறதிலும் மற்றவர்களை உணர்த்தும்படி என் கருத்தோடே ஐந்து வார்த்தைகளை பேசுகிறதே எனக்கு அதிக விருப்பமாக இருக்கிறது. அஞ்சு வார்த்தை, எண்ணி எத்தனை வார்த்தை? அஞ்சு வார்த்தை பேசினாலும் அது எப்படிப்பட்ட வார்த்தையா இருக்கணும்? வசனம் சொல்லுது, கருத்தோடு பேசுகிற, அதாவது இன்னொரு மனிதனை உணர்த்தக்கூடிய கருத்தாய் பேசுகிற வார்த்தையை நான் சத்தியத்தை பேசக்கூடிய நபராக இருக்க வேண்டும். சிலவங்க சொல்லுவாங்க, நான் பேசினோம்னா அவங்க அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் பேசினோம்னா அவங்க தவறான முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு நான் பேசுவேன், அப்படி எனக்கு திறமை இருக்கும்பாங்க. என்ன பிரயோஜனம்? ஒரு ஆத்துமா அழிவுக்குள்ள கொண்டு போறதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு மனுஷனை கேவலப்படுத்துறதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு வாழ்க்கையை அழிக்கக்கூடிய காரியத்தை செய்வதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? கர்த்தருடைய வசனம் சொல்லுது, நான் பேசுகிற வார்த்தை மற்றவர்களை உணர்த்தும்படி கருத்துள்ள அஞ்சு வார்த்தையை பேசினா போதும் சத்தியத்திலிருந்து, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது.
அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். நான் சத்தியத்தை குறித்து பேசுவேன், மிகுந்த தைரியத்தோட பேசுவேன், விசுவாசத்தின் உறுதியோட பேசுவேன், கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அனுபவத்தோட பேசுவேன். மற்றவர்களை உணர்த்தக்கூடிய ஒரு அஞ்சு வார்த்தை பேசினாலும் அவங்கள கிறிஸ்துவண்டை இழுக்கக்கூடிய, கிறிஸ்துவினுடைய அன்பை பிரதிபலிக்கக்கூடிய வார்த்தையாக நான் பேசுவேன். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, அதை நாங்கள் விரும்புகிறோப்பா. இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பேசின வார்த்தை எண்ணில் அடங்கா வார்த்தைகளை பேசிட்டோம். ஆனால் அதனால் உங்கள் நாமத்துக்கு எந்த மகிமையும் வரப்போகிறதில்ல. உங்கள் நாமத்துக்கு ஆண்டவரே வெட்கத்தை உண்டு பண்ணக்கூடிய வார்த்தைகளெல்லாம் நாங்கள் பேசிட்டோம். ஆனால் இனி சத்தியத்தை குறித்து நாங்கள் பேசணும்ப்பா, சத்தியத்தை குறித்து நாங்கள் பேசணும்ப்பா. நான்கு சுவருக்கு மத்தியில் பேசுகிற என் வார்த்தை சத்தியத்தை பேசக்கூடியதா இருக்கணும். அசிங்கமான கேவலமான காரியத்தை ஒரு மனிதன் என்கிட்ட வந்து பேசுறான்னா என் வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையா இருக்கு? நான் பரிசுத்தத்தை, நான் சத்தியத்தை குறித்து பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பேன்னா என்கிட்ட நிச்சயமா அப்படிப்பட்ட வார்த்தையை பேசுவதற்கு ஒருபோதும் சத்துருவுக்கு இஷ்டம் இருக்காது. நான் ஒதுக்கப்பட்ட ஒரு ஜீவியத்துல தான் இருப்பேன். அது தேவனுக்கு மகிமை தான், அது தேவனுக்கு கனம் தான், அது தேவனுடைய நாமத்துக்கு மகிமை தான். அந்த வார்த்தையை பேச எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உங்க நாம மகிமைப்படும்படி இந்த மாலை வேளையில நாங்கள் கேட்ட அந்த வசனம், சத்தியத்தை குறித்து பேசக்கூடிய நாங்க சாக்கடையான காரியத்தை குறித்து பேசின நாட்களை எங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணீங்க. நாங்கள் இனி சத்தியத்தை குறித்து பேசக்கூடிய சத்தியவான்களா இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை நீங்க உருவாக்குங்க, நீங்க எங்களை அதற்குரிய பாத்திரங்களா மாற்றுங்க. நாங்கள் உம்முடைய கரத்திலிருந்து பயன்படுகிற பாத்திரமா இருக்க விரும்புகிறோம். உலகத்துக்குரியவர்களாய் அல்ல, நாங்கள் உலகத்தார் அல்ல, நாங்கள் கர்த்தருடையவர்கள், நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், நாங்கள் இருளுக்குரியவர்கள் அல்ல. இருளின் கிரியைகளை எங்களை விட்டு அகற்றி இருக்கிறீர். வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்குரிய அடையாளத்தை எங்களுக்குள் வைத்திருக்கிறீர். அது எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. கர்த்தரது கிரியை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாம மகிமைப்படட்டும். இந்த சத்தியமானது யாருக்குள்ளெல்லாம் கிரியை செய்ய நீங்க சித்தம் கொண்டீங்களோ அவர்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து ஆண்டவரே அவர்கள் சத்தியத்தை பேசக்கூடியவர்களா நீங்க மாற்றுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.